எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கொடுப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அளவற்ற கிருபையினாலே அவருடைய வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்க தேவன் உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. ஆம் பிரியமானவர்களே, பலனுண்டு என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் துவக்குங்கள். எனக்கு அன்பானவர்களே, பலப்படுத்துகிற கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். இந்த புதிய நாளிலே உங்களை பலப்படுத்தி சகாயம் பண்ணுகிறவராக உங்கள் வாழ்க்கையிலே அவர் வெளிப்படுகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்கிற நம்பிக்கையும் விசுவாசமுமே பலவீனமான சூழ்நிலையிலே ஒரு புது பலனை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் கடந்து செல்கிற பாதைகள் அநேக நேரங்களில் சற்று கடினமாகத்தான் இருக்கும். சில வேளையில் நாம் எதிர்கொண்டு செல்ல முடியாத சில கடின சூழ்நிலைகள் கூட வரலாம். ஆனால் அப்பொழுதெல்லாம் நமக்கு தேவை பலப்படுத்துகிற ஆண்டவருடைய வார்த்தையும் அவர் பேரில் உள்ள விசுவாசமுமே. நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலன் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று பரிசுத்த பவுல் எழுதுகிறார். அவரே தான் இப்படி சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நிச்சயம் இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையில் பலப்பட்டவர்களாக நீங்கள் கடந்து செல்லுங்கள். இந்த புதிய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? உண்மையாகவே நீங்கள் தனிமையாய் இல்லை என்பதை உணர்த்துகிற ஒரு நாளாய் இந்த நாள் காணப்படுவதாக. ஆம் பிரியமானவர்களே, உங்களை பலப்படுத்துகிற எல்லா சூழ்நிலையிலும் உங்களை வழிநடத்தி கொண்டு செல்லுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களோடு கூட இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதிலுள்ள யாவையும் தம்முடைய வார்த்தையினாலே உண்டாக்கின தேவன் இந்த காலை வேளையிலே உங்களை பலப்படுத்துவார். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறான், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். ஆண்டவரே, உம்மாலே ஒரு சேனைக்குள் நான் பாய்ந்து செல்லுவேன். கர்த்தர் என் வாழ்க்கையில என் விளக்கை ஏற்றினார். அவர் என் இருளை வெளிச்சமாக்குவார். அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. பாருங்கள், அவனுடைய விசுவாசம், அவனுடைய நம்பிக்கை, தேவன் பேரில் வைத்திருந்த அவனுடைய நம்பிக்கை சகல காரியங்களிலும் அவனுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து அவனை வழி நடத்தினது. அவன் இளைஞன் தான். அவன் எல்லாரை காட்டிலும் சற்று தள்ளப்பட்டவனைப் போல காணப்பட்டாலும் கூட ஆண்டவர் பேரில் அவனுக்கு விசுவாசம் இருந்தது. என்னை பலப்படுத்துகிறவர், எனக்கு ஜெயம் கொடுக்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார். எப்படிப்பட்ட விசுவாசம், எப்படிப்பட்ட நம்பிக்கை பாருங்கள். ஆகையினால் தான் சவுல் ராஜாவும் இஸ்ரவேல் இராணுவமே பயப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கோலியாத் என்கிற பெலிஸ்திய ராட்சசனுக்கு முன்பதாக தாவீது கடந்து போகிறான். சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என்னை தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி செல்லுகிறான். சேனைகளின் இராணுவங்களின் தேவனாயிருக்கிற கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்று சொல்லி அந்த பெரிய கோலியாத்தை இந்த சின்ன தாவீது பெரிய வெற்றியை ஆண்டவர் நாமத்தின் நிமித்தம் சுதந்திரித்து கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் பல கஷ்டமான சூழ்நிலைகள் வரலாம், பல எதிரான நிலைமைகள் காணப்படலாம். ஒருவேளை நம்முடைய பலத்தினாலே அவைகளை கடந்து செல்ல முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் சொல்லுங்கள், என்னை பலப்படுத்துகிற ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் நான் பெரிய வெற்றியை, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுவேன். இந்த சூழ்நிலையும் ஆண்டவருடைய நாமத்திலே கடந்து செல்லுவேன் என்று நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களை பலப்படுத்துகிறவர், உங்களை உற்சாகப்படுத்துகிறவர், உங்களை வழி நடத்துகிறவர், உங்களை ஜெயமான பாதையிலே நடத்துகிறவர் உங்களோடு தான் இருக்கிறார். நீங்கள் தனிமையாய் இல்லை. ஆகினால் இந்த வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் பலப்படுத்துகிற, ஜெயம் கொடுக்கிற, பாதுகாக்கிற, வழி நடத்துகிற தேவன் தங்களுக்கு உண்டு. அவருடைய நாமத்து நிமித்தம் தாங்கள் ஜெயம் பெறுவோம் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க, எல்லா சூழ்நிலையும் கடந்து செல்ல தேவன் அவர்களுக்கு உதவி செய்வீராக. தேவ பலன் நம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களை பலப்படுத்துகிறவர் உங்களோடு இருக்கிறார். ஆமேன்.